Hello friends, welcome back to our channel. Siragadikka ஆசையில் பார்த்தீங்கன்னா சீதாவுக்கு கல்யாணம் நடக்கும்னு பார்த்தா நான் முத்து மீனா வந்து பிரிய போகிறாங்க. இந்த மாதிரி தான் தெரிய வருது. கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கிறதுக்காக ரிசப்ஷன் எல்லாம் சூப்பராக கிராண்டாக போயிட்டுருக்கு. கல்யாணத்துக்கு அடுத்த நாளும் ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் அடுத்த நாள் கொண்டு வந்துடுறாங்க. அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து அரசல் புரசலாக முத்து வந்து எல்லாம் இந்த இதை கேள்வி கேட்க கேட்டு பார்க்குறாங்க. காதில் வந்துட்டு அவர் காதில் விழுவுது, இந்த மாதிரி மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துச்சாமே, போலீஸ்காரங்கனால இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு ஏழை குடும்பங்கிறனால இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால சும்மா சொல்லுவான்னு முத்தை விட்டுறாங்க.
எவனாவது
ஆனால் பார்த்தா மண்டபம் ஃபுல்லாக இதே பேச்சாக தான் போயிட்டுருக்கு. முத்துவும் டென்ஷன் ஆயிடுறாரு. இது மாதிரி தாலி கட்டுற டைமும் வந்துருச்சு அப்படின்ட்டு இந்த கல்யாணத்தை நம்ம நிப்பாட்டி ஆகணும்னு முத்து என்ன பண்ணுறாருன்னா சீதா வர்றாங்க. அந்த சமயத்தில் தா மாப்பிள்ளை வந்து உட்காந்துறாங்க. உட்காந்ததும் முத்து டென்ஷன் ஆகிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு அவர் எழுப்பி விட்டுட்டு எந்திரா முதல்ல அப்படின்னு சொல்லி வந்துட்டு மேடையில் வந்து இறக்குறாங்க. எல்லாருமே எதுக்குடா அப்படி பண்ணுற அப்படின்னு அண்ணாமலை எல்லாமே கேட்குறாங்க. அப்பா இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு பார்த்தா இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இது இவனுக்கு ரெண்டாவது கல்யாணமா, மண்டபத்தில் எல்லாமே பேசிக்கிறாங்க அப்படின்னு என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு பார்க்குறாங்க எல்லாருமே. மீனாக்கு அள்ளு விடுது, ஆஹா மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆமாம் எனக்கு ஏற்கனவே ரெண்டாவது கல்யாணம் நடந்துருச்சு, அதுவும் சீதா கூட தான், நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணேன் அப்படிங்கிறப்போ கூட இருக்க அவர் ஃப்ரெண்டும் சொல்கிறேன் அப்படிங்கிறப்போ ஆமாம் நான் தான் இவனுக்கு வந்து சாட்சி கையெழுத்து போட்டேன், உங்கள் தங்கச்சிக்கும் சாட்சி சாட்சி கையெழுத்து போட்டது வந்துட்டு அவங்க அவங்க சிஸ்டர் தான் மீனா தான் அப்படின்னோடனே முத்து பார்க்குறாங்க. மீனாக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆஹா இவ்வளோ வேலை பண்ணியிருக்காளா அப்படின்னு விஜயா பார்க்குறாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியல. அவங்க அம்மாலாம் முழிக்கிறாங்க. எல்லாருக்குமே அது வந்து ஷாக்காக இருக்குது. முத்துவும் பார்த்துட்டு எவ்வளோ சொல்ல பார்க்குறாங்க. மீனா எங்கே இது நான் உங்கள்கிட்ட சொல்லலாம் வந்தேங்க அப்படின்ட்டு சொல்ல வராங்க. முத்து நிப்பாட்டிட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க. நீ இது இவ்வளோ தனியாக பண்ண ஆரம்பிச்சிட்டல மீனா, உனக்கு எல்லாம் இதாகிடுச்சுல, அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி வந்து அவரும் பேசுகிறாரு.
ஓகே.
என்ன சொல்கிறேன்னு தெரியல. அவங்க முழிச்சிட்டே இருக்காங்க. அண்ணா முன்னாடி இதெல்லாம் பெரிய பிரச்சனை பண்ணாத, சீதா கல்யாணம் நடக்கணும் அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை பா நடக்கலாம், நீங்கள் போய் மேடையில் உட்காருங்க. அப்புறம் அவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறார். முத்து அமைதியாக இருக்காங்க. நீ கல்யாணம் நடத்துங்க நான் கிளம்புறேன் அப்படிங்கிறப்ப எங்கே எங்கெங்க போகிறீங்க அப்படிங்கிறப்போ இனி இப்போ நான் வந்து உன்னை ஒத்துக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொன்னேன்னா அதை வந்து அவன் ஜெயிச்ச மாதிரி ஆயிரும், நான் வந்து நானாக ஒத்துக்காமல் இவன் திமிரெடுத்து பண்ணி போய் இப்போ இவன் ஜெயிச்ச மாதிரி ஆயிரும், இப்போ அது எனக்கு அவமானம் தான். அவன் முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அவன் பேசல என்னங்க தப்பு இருக்கா, அவன் கரெக்டாக தானே பேசிகிட்டு இருக்கான், இவன் இப்படி பண்ணுவான்னு யாருக்கு தெரியும், இவனால தானே அவன் நம்பிட்டு இருந்தா, மீனா மீனான்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தா இவன் இந்த மாதிரி பண்ணிட்டாளே அப்படிங்கிறப்ப அண்ணாமலை எவ்வளோ ஆறுதல் சொல்ல பார்க்குறாங்க. முத்து வந்து டென்ஷன் ஆகிட்டு நீ உன் குடும்பம் முக்கியம்னா இங்கே இருந்துக்க மீனா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்துலேருந்து கிளம்புறாரு. கல்யாணம் நடக்குதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.